பிரச்சனைனா சொந்தக்காரன் யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் நான் போய் நிற்பேன், இல்லை எங்கள் அக்கா போய் நிற்பாங்க, என் கூட பிறந்தவங்க. மீதி எல்லாருமே எனக்கு அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இவங்க உட்காந்து அதை உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க சார். இந்த மாதிரி சொந்தக்காரங்களாம் அப்படி இருக்காங்க, யாருமே வந்து ஒரு உதவி பண்ண மாட்டாங்க, நம்மளை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் நான் அந்த பதில் சொல்கிறேன். எனக்கு வந்து முக்கியமானது என்னோட பெற்றோர் மட்டும் தான் தவிர எங்கள் சொந்தக்காரங்க கிடையாது. அதனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு பார்க்க முடியாது, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் நாங்கள் செய்ய முடியும்.
சார் அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதப்ப யாருமே வரல சார். எனக்கு எதுவுமே அவ்வளோவா தெரியாது. அவர் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தான். அப்போ கொஞ்சம் வேற்று மனுஷால் தான் கொஞ்சம் எனக்கு வந்து உதவி பண்ணாங்க சார். அந்த நேரம் இவன் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தார். இவர் வரவும் முடியல. அந்த கஷ்டம் இன்னமும் அவருக்கு கொஞ்சம் இருக்குது பகுது. அதனால் அப்படி பேசுகிறாரு.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எந்த சொந்தமும் பந்தமுமே எனக்கு வந்து நிற்கலை, எனக்கு 10 பைசா செய்யலை, எடுத்து ஏறி எதையும் பார்த்து எடுக்கலை. இப்போ மட்டும் நான் சம்பாரித்து ஏன் அதை பார்த்து எடுக்கணும், என் அளவுக்கு என் குடும்பத்தையும் எங்கள் அம்மா அப்பாவையும் நான் பார்த்துக்கிட்டா போதும்னு சொல்கிறாரு. அதுக்கு உங்களுக்கு என்ன பதில் இருக்குது?
எப்படினாலும் சொந்தம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. சொந்தம் அவங்க வந்து நமக்கு ஒரு பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு வந்து மொய் செய்கிறாங்க, நமக்கு எவ்வளோ கஷ்டத்துக்கு உதவுறாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கும் போது நம்ம போய் நின்னா தான் அது சொந்தன்றதுக்கு ஒரு அர்த்தம். இப்போ அவன் கல்யாணம் முடித்து அவன் சொந்தங்கள் அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் வரும்போது சொந்தம்னா என்னென்னு தெரியும்.
எனக்கு நிற்கலையே யாரும் வந்து.